அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணார் சார், அந்த மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லி, தமிழ்நாடு வந்து பெண்களுக்கான இது வந்து கம்மியாக இருக்குது பாதுகாப்பு அப்படின்னு. இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
ஏன்னா அவர் வீட்டில் பெண்களே இல்லையே, அதை வச்சு முதல்ல சொல்லியிருப்பார்.
ஓகே.
வேறு பெண்களை பார்த்து சொல்லியிருப்பார், அக்கா தங்கை இளைய. ஏன்னா அவருக்கு அம்மா இருந்தது, அந்த அம்மாவை துரத்தி விட்டார்.
ம்.
அவங்க வீட்டில் இல்லை, பார்க்குறதும் கிடையாது, பார்க்க விடுறதும் கிடையாது.
ம். ம்.
மனைவின்னு ஒருத்தர் இருந்தாங்க, அவங்களும் இவரோட இல்லை.
ஓகே.
புரியுதா?
கன்ஃபார்மாக இல்லை.
எங்கே காட்டுங்க, நீங்கள் காட்ட சொல்லுங்கள். இல்லை எங்கேயா கூட பார்த்துருக்கீங்களா?
இல்லை, கேட்குறேன் சார்.
அவர் கூட பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை சார்.
இல்லை வீட்டில் இருக்கவங்க பார்த்துருக்காங்களான்னு கேளுங்க. அந்த வீட்டில் இருக்காங்களான்னு கேளுங்க. நீங்கள் அவர் வீட்டு பெரிய கேட் இருக்குல்ல, போய் தட்டி வாட்ச் பண்ணிட்டு அக்கா இருக்காங்களான்னு மட்டும் கேட்டுவாங்க.
ஓகே.
விஜய் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களை விட மாட்டாங்க தெருவுக்குள்ளே.
ம். ஓகே.
அக்கா எங்கே இருக்காங்கன்னு மட்டும் கேளுங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு உங்களை பார்ப்போம். அதே மாதிரி விஜய் பொண்ணுங்க இல்லை. அப்போ 3 அவங்க வீட்டில் இருக்க 3 பெண்கள், தாய், மனைவி, குழந்தை. இந்த 3 பேருமே அவங்க கூட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஸோ அதுதான் எல்லோரும் கேட்குறாங்க.
ஓகே. ஓகே.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.